Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா உனக்காக கொண்டு வந்திருக்கின்ற இந்த நல்ல விஷயத்தை நீ நிச்சயமாக எக்காரணம் கொண்டும் தவிர்த்து விட மாட்டாய் அல்லவா? நான் சொல்கின்ற இந்த ஒரு விஷயத்தை இன்று நிச்சயமாக செய்து பார். நான் சொல்வதை செய்த பிறகும் கூட உனக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கவில்லை அல்லது வாழ்க்கையில் எந்த முன்னேற்றமும் இருக்கவில்லை என்றால் என் குழந்தை, நீ இந்த சாயப்பாவை வணங்கவே வேண்டாம். ஏனென்றால் இப்படியெல்லாம் சாயப்பா சொல்வார் என்று நீ எதிர்பார்த்திருக்க மாட்டாய். ஆனால் நான் உன்னிடத்தில் இத்தனை தைரியமாக இந்த விஷயத்தை சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக இதனை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும், என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்ற விஷயம் அத்தனை உணர்வுபூர்வமானது, அத்தனையும் உண்மையானது. உன்னுடைய வாழ்க்கையின் மீது நீ கொண்டிருக்கின்ற உன்னுடைய நம்பிக்கை எல்லாம் நிச்சயமாக இனி என்றும் என்றென்றும் உன்னுடையதாக ஆக்க வேண்டியது இந்த சாய்பாபாவின் பொறுப்பு. என்றோ உனக்கு நல் வாக்குறுதிகளை எல்லாம் கொடுத்திருக்கின்றேன் அல்லவா? எந்த நேரத்திலும் உனக்காக நான் இருப்பேன் என்று, எந்த சூழ்நிலையிலும் உனக்காக இந்த சாயப்பா நான் வருவேன் என்று உனக்கென எத்தனையோ பிரச்சனைகள் வந்த பொழுதிலெல்லாம் முன்னின்று உன்னை காப்பாற்றி இருக்கின்றேன். இந்த சாயப்பா அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும். உன்னை சுற்றி வந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை நிச்சயமாக கொடுக்க வேண்டும். நான் சொல்லக்கூடிய விஷயம் நீ எப்பொழுதும் வாழ்க்கையில் சரியாக பின்பற்றி வந்தாய் ஆனால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ முன்னேற்றம் அடைவது உறுதி. நீ நினைத்த இலக்கை தொடுவது உறுதி. உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கே உனக்காக மாறப்போவது உறுதி. சாயப்பா சர்வ சாதாரணமானவன் அல்ல. அவ்வளவு எளிதில் யாருக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லி விடுபவனும் அல்ல. எந்த ஒரு குழந்தை எனக்கு மிகவும் அதிகமாக பிடித்திருக்கின்றதோ, எந்த ஒரு குழந்தையின் மீது நான் அதிக அன்பு வைத்திருக்கின்றேனோ, அந்த குழந்தையை தேடி தேடி நான் அத்தனை உண்மைகளையும் எடுத்துச் சொல்வேன். அந்த வகையில் உனக்கு என்று உன் அப்பா உன்னிடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்க வந்திருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, நான் இதனை சவாலாகவே சொல்கின்றேன். நிச்சயமாக நடக்கவில்லை என்றால் என்னை தேடி நீ வரவே வேண்டாம். சாயப்பா சொல்கின்ற விஷயங்கள் உன்னுடைய மனதில் இருக்கின்ற பல குழப்பங்களுக்கு உனக்கு மிகப்பெரிய தீர்வை கொடுக்கும். தேவையில்லாமல் அதிகமாக யோசித்து யோசித்து வாழ்க்கையின் பல நன்மைகளை தொலைத்து விட்ட என் குழந்தைக்கு இது மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். இத்தனை காலமும் என்ன செய்ய போகின்றோமோ ஏது செய்ய போகின்றோமோ என்று தெரியாமல் நீ தவித்த பொழுதெல்லாம் தெய்வம் என்று ஒன்று உன் வாழ்க்கையில் வந்துவிட்ட பிறகுதான் உனக்கான வழியை காண்பித்து கொடுக்க ஆரம்பித்ததல்லவா? என் அன்பு குழந்தையே, தெய்வத்தை எப்பொழுதும் நீ உணரத் தொடங்கினாயோ அப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற விஷயங்கள் பல நன்மைகள் என்று நீ உணரவும் ஆரம்பித்த என் குழந்தை, தெய்வம் என்பது இன்று நேற்று அல்ல. நீ பிறந்த நாள் முதலில் இருந்து உன் வாழ்க்கையில் அவர்கள் இருக்கத்தான் செய்கின்றார்கள். உன்னை படைத்து அவர்களாக இருக்கும் பொழுது எப்பொழுதும் உனக்கு நல் விஷயங்களை செய்திட அவர்கள் உன்னோடு தான் இருந்திருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் எவ்வளவு நாள் உன்னோடு இருந்திருந்தாலும் நீ அவர்களை உணரவில்லை, நீ அவர்களை உணர்ந்துவிட நினைக்கவில்லை. அதாவது வாழ்க்கையில் கஷ்டம் என்ற ஒன்று வரும்பொழுதுதான் தெய்வம் ஒன்று இருப்பதை ஒவ்வொருவர் கண்களுக்கும் தெரிய வருகின்றது. எப்பொழுது எல்லாம் பிரச்சனைகளும் வேதனைகளும் துன்பங்களும் வந்ததோ அந்த நேரத்தில் மட்டுமே தெய்வத்தை தேடுகின்றவர்கள் இருக்கும் வரை வாழ்க்கையில் பிரச்சனைகளும் தொடர்ந்து இருந்து கொண்டே தான் இருக்கும். கஷ்டத்திலும் கவலைகளிலும் ஒன்று போல யாருடைய மனநிலை இருக்கின்றதோ அவர்களுக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக கொடுக்கும். என் அன்பு குழந்தையே, காலையில் நீ எழுகின்ற பொழுதில் நீ நினைவில் கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? எல்லா நாளிலுமே நமக்கான விஷயங்கள் ஏதோ ஒன்று அன்று நடக்க காத்து கொண்டிருக்கும். சனிக்கிழமைதானே ஞாயிற்றுக்கிழமைதானே என்று சொல்லி நீ ஓய்வெடுக்க நினைத்தாலும் சரி, எப்பொழுதும் நீ உறங்குவதை விட சற்று நேரம் அதிகமாக நீ உறங்கினாலும் சரி, ஏதோ ஓரிடத்தில் உன்னை சோம்பேறித்தனம் தொற்றிக்கொண்டு விட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு இன்று வேறு வேலை இல்லை, அதனால் இந்த பொழுதில் நாம் நல்ல ஓய்வை நம் உடலுக்கு கொடுக்க வேண்டும் என்று நீ நினைப்பது நிச்சயமாக தவறான ஒரு விஷயம். நீ விழித்திருந்து அந்த ஓய்வினை நல்ல முறையில் கடக்க வேண்டுமே தவிர படுத்து உறங்கிக் கொண்டோம் அல்லது தேவையில்லாத சிந்தனைகளை மனதில் சுமந்து கொண்டு உனக்கான நல்ல நேரத்தை நீ தொலைத்து கொண்டிருக்க கூடாது. அப்படி இருக்கும்போது எந்த நிலையிலும் நாம் நமக்கான வாழ்க்கையை நமக்கான வெற்றியை பெற வேண்டும் என்றால் உறக்கத்தை தவிர்த்து முன்னேற்றத்தை எண்ண வேண்டும். மனதில் ஒவ்வொருவருக்கும் நாம் எந்த விஷயத்தை அடைய வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அதன் மீது ஒரு வெறி இருக்க வேண்டும். எப்படியும் நாம் பெற்று விடுவோம் என்கின்ற நம்பிக்கை இருக்க வேண்டும். இப்படியாக இந்த வாழ்க்கை நம்மை சுற்றி என்ன நடந்தாலும் அதையெல்லாம் எண்ணிக்கொண்டும், இந்த வாழ்க்கையில் என்ன விஷயங்கள் வந்தாலும் அதையெல்லாம் புரிந்து கொண்டும் எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இருக்கின்ற ஒருவருக்கு மட்டுமே இந்த வாழ்க்கை முன்னேற்றத்தை என்னவென்று காண்பித்து கொடுக்கும். பகல் நேரத்தில் இதை நீ செய்வதாக இருக்கும்பொழுது இரவு நேரத்தில் தேவையற்ற கவலைகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு, தேவையற்ற சுமைகளை எல்லாம் உன் முதுகில் இருந்து நீ இறக்கி வைத்துவிட்டு நல்லபடியாக நீ உறங்க வேண்டும். யாரொருவர் தான் நினைத்த நேரத்தில் படுத்தவுடன் உறக்கம் கொண்டு விடியலில் தான் நினைத்த நேரத்தில் கண் விழித்து தனக்கான வேலைகளை செய்ய தொடங்குகின்றார்களோ அவர்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி என்ற ஒன்று என்றும் என்றென்றும் உறுதுணையாக இருக்கும். தான் நினைத்த விஷயத்தை எல்லாம் நிறைவேற்ற முடியாமல் போவதற்கு இதுவும் ஒரு காரணமாகிவிடும். தான் நினைத்த நேரத்தில் உறக்கம் இல்லாமல் தான் நினைத்த நேரத்தில் நாம் விழிக்க முடியாமலும் தவிக்கின்ற குழந்தைகளுக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றமும் கிடைக்காது என்பதுதான் உண்மை. சாயப்பா என்ன சொல்கிறார் என்று புரியவில்லையா? என் அன்பு குழந்தையே, ஒருவன் இரவு படுத்து உறங்கி அங்கும் இங்குமாக உரண்டு புரண்டு பார்க்கிறார். உறக்கம் வரவில்லை. அப்படியே நீண்ட நேரம் கண் விழித்து கொண்டே இருக்கின்றார். சரியாக 1 மணி 2 மணி அளவில் உறக்கம் வருகின்றது. இரவு நேரத்தில் அந்த உறக்கத்தை அவர் எடுத்துக்கொண்ட பிறகும் நிச்சயமாக விடியல் 6 மணி அளவில் எழுந்திருந்து ஏதோ ஒரு வேலையை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற அவரால் அந்த நேரத்தில் எழுந்திருக்க முடியாது. எவ்வளவுதான் மணி யோசை கேட்டாலும் அதை அணைத்துவிட்டு அடுத்தது இன்று என்று சென்று கொண்டே தான் இருப்பார்கள். இப்படியாக இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கே உனக்கான பல வெற்றிகளை மறைத்து வைத்திருக்கிறது. நினைத்தவுடன் உறங்கி இருக்க வேண்டும். படுத்ததும் உன் கண்கள் உன்னை தூக்கத்திற்கு அழைத்துச் சென்றிருக்க வேண்டும். அது நடக்கவில்லை என்றால் அதற்கு என்ன காரணம்? உன் கவனங்கள் எல்லாம் எங்கோ சிதறிக்கொண்டிருக்கின்றது. நீ கவனத்தை தவறவிட்டுவிட்டு வாழ்க்கையில் எந்த ஒரு உண்மைகளையும் பெற முடியாமலும் நீ நினைத்த வெற்றியை அடைய முடியாமலும் நின்று கொண்டிருக்கின்றாய் என்று அர்த்தம். என் அன்பு குழந்தையே, அதனால் சரியான உறக்கத்தையும் சரியான நேரத்தில் வெளிப்பையும் எடுத்துக்கொள்வது நீ இந்த வாழ்க்கையில் அடுத்தடுத்து என்னவென்று உனக்கு கிடைக்க வைக்கப் போகின்ற மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்கும். இதுவெல்லாம் நிச்சயமாக மிகவும் அவசியமான ஒரு விஷயம். உனக்கு இன்று வேண்டுமானால் இது வேடிக்கையாக இருக்கலாமானால் நாளை இந்த வாழ்க்கை முடியும் பொழுது நாம் என்ன செய்தோம் என்று நீ யோசித்து பார்க்கும் பொழுது எதையுமே இந்த வாழ்க்கையில் நீ சாதித்திருக்க மாட்டாய். எந்த ஒரு விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் சாதித்திருக்க மாட்டாய். எந்த ஒரு விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் நீ பெற்றிருக்க மாட்டாய். உன்னோடு நான் இருக்கும் பொழுது, உனக்காக நான் வரும்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு அதற்கான நம்பிக்கையை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். நாம் நினைத்த மாத்திரத்தில் நினைத்த வெற்றி கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் மட்டும் போதுமா? சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். சாயப்பா சொல்வது எல்லாம் ஒன்றே ஒன்று தான். சோம்பேறித்தனத்தை தூர எறிந்துவிட்டு சுறுசுறுப்பாக நின்று உன் வெற்றியை நீ பெற வேண்டும் என்பதுதான் உனக்குள் இருக்கின்ற இந்த விஷயம் தான் இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனையும் உனக்கு பெற்றுக் கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. உன்னை தேடி வந்து நான் உனக்கு கொடுக்கின்ற அத்தனையும் உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சி படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். எல்லாவற்றையும் எண்ணிக்கொண்டு இந்த வாழ்க்கையில் தனக்கான விஷயங்களை எல்லாம் புரிந்து கொண்டு யாரால் தான் நினைத்ததை இங்கு சாதிக்க முடியவில்லை, அவர்கள் நிச்சயமாக எங்கோ கோட்டை விட்டு விட்டார்கள் என்று அர்த்தம். அவர்களுக்கான வெற்றியும் அவர்களுக்கான அத்தனை சந்தர்ப்பங்களையும் அவர்கள் கோட்டை விட்டு விட்டார்கள் என்று தான் அர்த்தம். அதனால் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் இருக்கின்ற உண்மைகளை நீ புரிந்து கொண்டால் உனக்காக உன் அப்பா சொல்ல வந்திருக்கின்ற விஷயம் எந்த அளவிற்கு வாழ்க்கைக்கு அவசியமானது என்பது உனக்கு புரியும். உணர்வு பூர்வமாக இதையெல்லாம் உணர்ந்து செயல்படுத்த வேண்டும். உறக்கம் எந்த அளவிற்கு உன் உடலுக்கு சரியானது, அது எத்தனை நேரம் அளவிற்குத்தான் சரியானது என்பதனையும் தெரிந்து கொள்ள வேண்டும். காலையில் எழுந்திருத்தவுடன் மீண்டும் ஒரு மணி நேரத்தில் நீ இன்று விடுமுறைதானே என்று சொல்லி உறங்கச் சென்று விடுவாய். அந்த நாள் முழுவதும் எந்த ஒரு விஷயத்திலும் உன் கவனம் சென்றிருக்காது. எந்த ஒரு நன்மைகளும் இந்த வாழ்க்கையில் நீ அடைந்திருக்க மாட்டாய். எப்பேற்பட்ட விஷயங்கள் உனக்கு வெற்றியை கொடுத்திருக்காது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படியாக இந்த வாழ்க்கை உனக்கு ஒவ்வொரு உண்மைகளையும் நன்மைகளையும் எடுத்து சொல்லும் பொழுது நீ எல்லா விஷயங்களையும் எண்ணிக்கொண்டு வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி வந்து தெய்வம் உனக்கு என்ன சொல்கிறது என்பதனை புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னால் சரியாக அடைந்து விட முடியும். வாழ்க்கையில் ஒவ்வொரு முன்னேற்றமும் தானாக வர தொடங்கிவிடும். உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்து என்ன செய்ய வேண்டும் என்ற யோசனை வரும். உனக்குள்ளேயே ஒரு வெறி வரும். நாம் எதையும் செய்யாமல் இருக்கின்றோம், நாம் எதையாவது சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் தானாகவே வந்துவிடும். இதையெல்லாம் சரியாக உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒட்டுமொத்த உண்மைகளையும் என்னவென்று நீ தெரிந்து கொண்டு சரியானபடி நீ ஒவ்வொரு விஷயத்தையும் பெற நினைக்கும் பொழுது இந்த வாழ்க்கை அத்தனையும் உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.